நைன்டிஸ் கிட்ஸ்களை இப்ப வரைக்குமே கிறங்கடிக்கக்கூடிய ஆன்டிஸ் நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? கமல் அர்ஜுனே சொல்லிவிட்டு தெரிஞ்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மனிஷா கொய்ராலா. நேபாளத்தை பூர்வீகமா கொண்ட நடிகை தான் இந்த மனிஷா கொய்ராலா. தமிழ்ல பாம்பே, முதல்வன் போன்ற படங்கள்ல நடிச்சதுக்கு அப்புறமா தமிழ் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல ஃபேம் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இவங்க தமிழ்ல மட்டும் இல்ல, ஹிந்தி, தெலுங்கு, நேபாளி, மலையாளம், கன்னடம் அப்படின்னு பல மொழி படங்கள்ல நடிச்சு எல்லா இடத்துலயுமே ஒரு முன்னணி நடிகையா மாறி இருக்காங்க. இவங்க தமிழ்ல ஒரு சில படங்கள்ல மட்டுமே நடிச்சிருந்தாலும் நிறைய பேரோட கனவு கன்னியா இவங்க இருந்திருக்காங்க. அது ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, ஈவன் ஆக்டர்ஸ்க்கு கூட. ஒரே ஒரு படத்துல கமல் அர்ஜுன் கூட நடிச்சுக்கிட்டே ரெண்டு பேரையும் அப்படியே கிறங்கடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மனிஷா கொய்ராலாக்கு மட்டும் புகைப்பிடிக்கிற பழக்கமும் மது அருந்துற பழக்கமும் இல்ல அப்படின்னா அவங்களோட கெரியர் இன்னுமே உச்சத்தை தொட்டிருக்கும். நம்ம தமிழ் சினிமால நல்லா வளர்ந்துட்டு வரக்கூடிய அந்த டைம்ல இவங்க தேவையே இல்லாம ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகி அவங்களுக்கு இருந்த நல்ல பேரையும் கெடுத்துட்டு போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தபு. ஒரு மாடல் அழகியா தான் இவங்களோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஆக்டிங் மேல இன்ட்ரெஸ்ட் வந்து இவங்களோட கவனம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா சினிமா பக்கம் திரும்பி இருக்கு. இவங்க ஹைதராபாத்தை பூர்வீகமா கொண்டவங்க. தமிழ்ல காதல் தேசம் படத்துல நடிச்சதின் மூலமா தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில ஒரு பரிச்சயமான நடிகையா வலம் வந்தாங்க. அதுக்கப்புறமா இருவர், தாயின் மணிக்கொடி, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேம் நம்ம தமிழ் சினிமால இருந்துச்சு. எப்போ அஜித் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சாங்களோ அதுக்கப்புறமா அப்போ இருந்த நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஹீரோயினா மாறிட்டாங்க. இப்பவுமே சில பேருக்கு தபுவை பார்த்தா கண்டிப்பா பழைய நினைவுகள் வரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரீத்தி ஜிந்தா. ஐபிஎல்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும், அந்த ஐபிஎல்ல பஞ்சாப் டீம்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும் நம்ம யாருமே பிரீத்தி ஜிந்தாவை மறக்க போறதே கிடையாது. இவங்க பாலிவுட்ல ஒரு ஃபேமஸான நடிகையா வலம் வந்தவங்க. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு போன்ற பல மொழி படங்களையும் இவங்க நடிச்சிருக்காங்க. தமிழ்ல பெருசா ஒண்ணு படம் கவுண்ட்லாம் இவங்களுக்கு இல்ல. தமிழ்ல இனிய முடிவு, காதல் வெண்ணிலா, இவன் ஒரு துணிச்சல்காரன் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் நடிச்சதுக்கு அப்புறமா அது சரியா ஓடுதோ இல்லையோ, ஆனா பிரீத்தி சிந்தாக்கு நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஃபேம் இருந்துச்சு. அவங்க பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே பிரீத்தி சிந்தாவோட அழகை பார்த்து ஒரு வாட்டியாவது மெய் மறந்து போயிருப்பாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் தான் அப்படின்னு பார்த்தா இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் ஐபிஎல் மேட்சை பார்த்துக்கிட்டு அவங்களோட அழகுல விழுந்துடுறானுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுஷ்மிதா சென். இவங்கள உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. பாலிவுட் படங்கள்ல அதிக அளவுல நடிச்சு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. இவங்களோட நடிப்புல ஹிந்தியில வெளியான தஸ்தக்னு ஒரு படம் இருக்கு, பாத்திருக்கீங்களா? இதுதான் இவங்க நடிச்ச முதல் படம். முதல் படத்திலேயே இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தமிழ் பக்கம் ரட்சகன் அப்படின்ற படத்துல நடிச்சிருப்பாங்க. நாகார்ஜுனாவுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. இந்த ஒரே படத்திலேயே நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல ஃபேம் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. தொடர்ந்து படங்கள் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம தமிழ்லயே முன்னணி நடிகையா வந்திருப்பாங்க. இவங்க பீக்ல இருந்த அந்த டைம்ல இளைஞர்களை மட்டும் கட்டி போட்டு வைக்கல, கூட நடிக்கக்கூடிய நடிகர்களே இவங்களை பார்த்து ஜொல்லு விடுவாங்களாம். அந்த அளவுக்கு அழகா இருந்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐஸ்வர்யா ராய். உலக அழகியா ரசிகர்கள் மத்தியில ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சவங்க தான் ஐஸ்வர்யா ராய். இவங்க மணிரத்னம் இயக்கத்துல வெளியான இருவர் படத்தின் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமாயிருக்காங்க. அதை தொடர்ந்து ஜீன்ஸ், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, ரீசெண்டா வெளியான பொன்னியின் செல்வன் அப்படின்ற வரலாற்று படத்துல நடிச்சதின் மூலமா இவங்களோட மார்க்கெட் என்னைக்குமே குறையாது, என்னைக்குமே இவங்க உலகழகி தான் அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. இவங்க தமிழ்ல ஒரு சில படங்கள்ல மட்டுமே நடிச்சிருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில இவங்களுக்கு இருந்த ஃபேம் எப்பவுமே குறையல. ஏன்னா சில ஆண்டுகள் கழிச்சு தான் எந்திரன் படத்துல இவங்க நடிக்க வந்தாங்க. அப்பவும் ஐஸ்வர்யா ராய் மேல அதே கிரேஸ் இருந்துச்சு. அது முடிஞ்சு சில ஆண்டுகள் கழிச்சு பொன்னியின் செல்வன்ல வராங்க. அப்பவும் ஐஸ்வர்யா ராய் மேல அதே ஏக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனாலதான் இவங்க ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே எல்லா தரப்பினரையுமே கவர்ந்து இழுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.